வணக்கம். நாம் இன்றைக்கி ரெண்டு வாழைப்பழம் அரை கப் ரவை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சு பார்க்க போகிறோம். ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஐம்பது கிராம் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காயோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து துருவி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். நல்ல கனிஞ்ச பழமாக எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி தொலியை உரிச்சிட்டு கையாலேயேவும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்தோன்னா நல்லாயிருக்கும். கையாலேயே மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். அந்த நெய்யோட நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருக்கோம்ல அந்த வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வாழைப்பழம் வேகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. இதோட இப்போ ஒரு அரை கப் ரவை சேர்த்துக்கிடலாம். இந்த வாழைப்பழத்தோட அரை கப் ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி கொடுத்துக்கோங்க. ரவையோட மிக்ஸ் ஆகணும். நல்லா திரண்டு வந்திருக்கு. நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதோட ஒரு அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிடலாம். சீனி, வாழைப்பழம், ரவை எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கிடலாம். இதோட நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்கோம்ல தேங்காய், ஏலக்காய் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதோட அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்குறேன். இது எல்லாமே நல்லா ஒன்று போல் கலந்து வர அளவுக்கு கிண்டி வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ தண்ணி பதமாக இருந்த மாதிரி இருக்குல்ல, இது கொஞ்சம் நல்லா திக்காக வரணும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம கிண்டி கொடுத்துக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு வேகணும்.
இப்போ கொஞ்சம் திக்காக தெரியுது பாருங்கள். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஓரளவு செட்டாகி வந்திருக்கு. இப்போ ச ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுக்கிடலாம். இது ரொம்ப சூடாக இருக்கு இல்லையா? இப்போ உருண்டை பிடிக்கும்போது வராது. கொஞ்சம் ஆறு நாளுக்கு அப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்த அளவுக்கு மாறினதுக்கப்புறமா நீங்கள் கையில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த இதில் நான் கலருக்காக எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சா ஃபுட் கலர் எதுனாலும் ஒன்று ஆட் பண்ணி செஞ்சுக்கிடலாம். இந்த வாழைப்பழம் ஸ்வீட் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட செய்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பசங்களுக்கு இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். ஒரு தடவை இதே மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். எல்லா உருண்டையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் லைட் சூடு இருக்கும்போதே உருட்டி எடுத்துருங்க. ரொம்ப ஆறணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே ஒன்று போல் உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், உருட்டியாச்சு. இப்போது கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். இதில் எல் நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல அந்த பால் உருண்டைகளை ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. பெரட்டி விட்டு சைட்லெல்லாம் வேகணும், அதனால் நல்லா பெரட்டி விட்டு வேக வச்சுக்கிடலாம். ஏற்கனவே நம்ம க பாலெல்லாம் ஊற்றி கிண்டும் போதே ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டு வேக வச்சுக்கிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். இதில் எந்த ஃபுட் கலருமே நான் சேர்க்கலை, ஆனாலும் நல்லா இருக்குது பாருங்கள்.
இதே மாதிரி பரட்டி விட்டு பரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா மீதம் இருக்கிற உருண்டைகளையும் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் எல்லா உருண்டைகளையும் மிச்சம் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள்.